புதுச்சேரி கலைமாமணி வி.பி. மாணிக்கம் கலை இலக்கிய தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் சார்பில் மகளிர் தின விழாவும் நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. புதுச்சேரி கலைமாமணி வி.பி. மாணிக்கம் கலை இலக்கிய தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் சார்பில் மகளிர் தின விழாவும் நூல் வெளியீட்டு விழாவும் புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. படைப்பாளி பைரவி தலைமையில் பெண் உரிமை தருவோம் என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. கலைமாமணி மாணிக்கம் எழுதிய சிறுவர்களுக்கான பைபிள் கதைகள் நூல் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கலைமாமணி வி.பி. மாணிக்கம் தலைமை தாங்கினார். அக்னி பொதுநல சங்கத்தை சேர்ந்த அக்னி செல்வராசு, சமூக சேவகர் கமலக்கண்ணன் ஆகியோர் விருதுகள் வழங்கி பாராட்டினர். பாவலர் சண்முகசுந்தரம் சிறப்புரையாற்றினார். இதில் சோபியா மேரி, மாணிக்கம், செல்வி மேரி, பாவலர் பாரதி, பாவலர் பரமேஸ்வரன், அறம் நிஷா ஆகியோர் நூல்களை பெற்றுக்கொண்டனர். கவியரங்கத்தில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு அளித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கவிஞர் வேல்விழி சிவக்கொழுந்து தொகுத்து வழங்கினார். மாணவி சஞ்சனா நன்றி கூறினார்.
அடுத்ததாக செல்வி மேரி, பள்ளி முதல்வர். அடுத்ததாக சமூக சேவகி மணிமொழி. அடுத்ததாக சரஸ்வதி வைத்தியநாதன், ஜே ஈஸ்வரி தேவி. அடுத்ததாக சோபியா மேரி. அடுத்ததாக காயிப பிரியா.
பெண்களுக்கு இனிதே நிறைவுற்றது. அடுத்ததாக ஆண்களுக்கு யாரேனும் விடுபட்டிருக்கிறதா? சிறப்பு விருந்தினர் ஜே அக்னி செல்வராஜ் ஐயா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சு சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கண்ணா கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வாருங்கள் ஐயா. அடுத்ததாக விஜயகுமார் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. பாஸ்கரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. பாஸ்கரன் ஐயா அவர்களை தொடர்ந்து கவிஞர் சுந்தரசேகர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. அடுத்ததாக கவிஞர் கலைமாமணி கலியபெருமாள் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. ராதி பத்மநாபன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. ஐயா. பத்மநாயகன் ஐயா அவர்களை தொடர்ந்து ஈஸ்வரன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. அடுத்ததாக கலைமாமணி வி.பி. மாணிக்கம் ஐயா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கவிஞர்கள் வேறு யாரேனுக்கும் நினைவு விழா நாயகனுக்கு விருது வழங்கப்படுகிறது.